வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் புதிய பஸ் ஸ்டாண்ட். அதாவது புதிய பஸ் ஸ்டாண்டிலிருந்து வடதிசை நோக்கி பார்த்தால் நம்ம முருகன் கோவில் ராஜ கோபுரம் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுங்க. அதை கொஞ்சம் இடதுபுறமாக பார்த்தா புதிதாக திறந்து வைக்கப்பட்ட ஆலை லாட்ஜ் விடுதி நன்றாக தெரியும். புதிய பஸ் ஸ்டாண்ட் டோல்கேட்டிலிருந்து கொஞ்சம் இடதுபுறமாக ஆலய லாட்ஜ் விடுதிக்கு செல்லும் பாதை செல்கின்றன. அந்த வழியாகத்தான் நாம் இப்போ சென்று கொண்டிருக்கிறோம். வாங்க மக்களே, ஆன்லைனில் வந்து எப்படி புக்கிங் செய்வது என்று நாம் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க மக்களே, நாம் ஆலய விடுதிக்கு அருகில் வந்தாச்சு. ஆலய விடுதிகள் என்று பார்த்தால் எதிரில் நாழிக்கிணறு மற்றும் மொட்டைப்பறை இயங்கி வருகின்றன. நன்றாக தெரியும். ஆலய விடுதிக்கு முன்பாக சுப்பிரமணியர் விடுதி என்று போர்டு வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது பொதுவாக ஆலய விடுதி என்றுதான் சொல்வார்கள். இந்த விடுதியானது hotel Tamil Nadu tourism development corporation, அதாவது கோவில் நிர்வாகத்திடமிருந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. மக்களே, அதன் கீழ் இந்த ஆலய விடுதி இயங்குகின்றன. இந்த விடுதியில் மொத்தம் 128 ரூம்புகள் இருக்கின்றன. அதில் 100 ரூம்புகள் ஏசியுடன் double bed and western toilet, ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கின்றன. பெரியவர்கள் ரெண்டு பேர், சிறியவர்கள் ரெண்டு பேர் தங்கிக்கலாம் கம்ஃபர்டபுளாக. மக்களே, அந்த டீலக்ஸ் ரூம் ரேட்டு வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை 1600 மட்டுமே. சனி ஞாயிறு நாட்களில் 1800ஆக மாறுகின்றன. மற்ற விசேஷ நாட்களில் 2200ஆக மாறுகின்றன.
ஸ்பெஷல் ரேட் வந்து 2200 ரூபா. இது வந்து extra family 7 bed, 9 bed 4200, 3300 ரூபா சாதாரண நாள். மற்ற நாள்லாம் சண்டேல, சாட்டர்டே சண்டே வந்து 3000.
மக்களே, ஸ்க்ரீனில் தரும் இந்த செல் நம்பருக்கு வாட்ஸ்அப்லேருந்து ஹாய்ன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டால் ரிட்டன் உடனே வெப்சைட் எது மெசேஜ் வரும். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் தேவைக்கு ரூம் புக் பண்ணிக்கலாம்.
அதனால் திருச்செந்தூருக்கு சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் ஆன்லைனில் வந்து ரூம் புக் பண்ணிட்டு வாங்க. மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். மேலும் நீங்கள் வந்து ஆன்லைன்லேருந்து ரூம் புக் பண்ணாமல் டேரெக்டாக வந்துட்டிங்கன்னா காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் ரூம் செக் அவுட் டைம். அந்த நேரத்தில், அதுவும் சாதாரண நாட்கள் என்றால் ரூம் அவைலபிளாக இருந்தனா உங்களுக்கு வந்து டேரெக்டாக அவங்க ரூம் தருவாங்க. மேலும் மக்களே, திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதாக இருந்தால் நீங்கள் வந்து திருச்செந்தூரில் வந்து ரூம் புக்கிங் பண்ணிட்டு வாங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் ஒரு சில பக்தர்கள் வந்து ரெஃப்ரெஷ் மட்டும் பண்ணிவிட்டு தரிசனம் செய்துட்டு கிளம்பிடலாம் அப்படிங்கிற பக்தர்களுக்கு ராஜகோபுரம் அருகில், அதாவது பொது குளியலறை வசதிகள் நல்லா கோவில் நிர்வாக சார்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது போக கீழே இறக்கத்தான் அந்த புளிய மரம் இருக்கும். புளிய மரத்துக்கு இடதுபுறம் ஒரு பொது குளியலறை இருக்குது. அங்கே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக கோவில் சண்முகலாஸ் எதிரில் நாழிக்கிணறு அருகில் ஒரு பொது குளியலறை இருக்குது. அங்கே நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். மேலும் கடற்கரையில் நீராடும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கடற்கரையில் வந்து நீங்கள் நீராடும்போது கவனமாக நீராடுங்க. ஏனென்றால் அதாவது கடலில் வந்து பாறைகள் வந்து குண்டும் குழியுமாக அதிகமாக இருக்கின்றன. குளிப்பதற்கு ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். இதனால் வயதானவங்க கால் வந்து மாட்டி பல பிரச்சனைகளுக்கு ஆளாகி உள்ளனர். அதனால் கவனமாக குளிங்க. நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானை நல்லா தரிசனம் செய்யுங்க. நல்லதே நடக்கும். சரிங்களா? என்றென்றும் திருச்செந்தூர்லேருந்து எஸ் மணிராஜ். நன்றி, வணக்கம்.
முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.